வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஒரு இன்கம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் மாதம் இன்கம் நான் சம்பாரிச்சுட்டே இருக்கேங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு 4 ரூபா ஒரு நாள் கோழி குஞ்சாக கொடுத்து அவங்க அந்த ஒரு மாதம் ஒரு 30 நாள் கழித்து நம்மக்கிட்ட ரிட்டர்ன் கொடுக்கும் போது சார் சோனாலி நம்ம அமெரிக்கன் பையமை கோழியும் பங்களாதேஷோட நாட்டுக்கோழி கலப்பன பிரீடுங்க சார். இன்றைக்கி 24 ஹவர்ஸ்னால் 24 ஹவர்ஸ். அதுவும் நான் மோஸ்ட்லி நைட்டு தண்ணி இருக்கவே கூடாதுங்க. உங்களுக்கு பெங்களூர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், கேரளா மார்க்கெட்டு வான்கோழி நல்லாயிருக்கும் சார். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயும் நல்லா பிரபலம் ஆகிட்டு வருதுங்க சார். சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஆஃப்டர் கோவிட்டில் என்னால் நான் ஊருக்கு வந்தாலும் ரிட்டன் போக முடியலைங்க. இப்போ எனக்கு கஸ்டமர் வந்து ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க, அவங்களுக்கு சப்ளை பண்ணுறேன். இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இதை போகிற கார்ப்பரேட் கம்பெனிங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கேங்க. இன்னொருத்தர் என்ன சில பேர் பண்ணுற தப்பு என்னன்னா அந்த லைட்டு போட்டு விட்ருவாங்க நைட்டில். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ரொம்ப சிரமமாக இருந்துச்சுங்க. பகல்லே எடுத்துகிட்டு போய் வச்சிருவோம். இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேர்த்து ஒழுகி அப்படியே கோழி காத்தோட்டம் இல்லாமல் இறந்துரும். விடநேர்களுக்கு வணக்கம். என் பேர் வந்து சரவணகுமார். என் ஃபார்ம் நேம் வந்து எஸ்கே நாட்டுக்கோழி ஃபார்ம். இது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் நல்லம்பள்ளி ஒன்றியம் நெக்குந்தி வில்லேஜில் இருக்குங்க. நான் வந்து கோழி ஃபார்ம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கொரோனாக்கு அப்புறம் ஒரு 4 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் மாதம் இன்கம் நான் சம்பாரிச்சுட்டே இருக்கேங்க. நான் ஃபார்மிங் வந்து 2 டைப்பாக பண்ணிகிட்டு இருக்கேன் சார். ஒன்று வந்து நம்ம ஓன் ஃபார்மே ஒரு 4 ஃபார்ம் இருக்குங்க. இது போக நம்ம வெளியிலையும் கொடுத்து வளர்க்குறேங்க சார். இந்த 2 டைப்லையும் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
வெளியில் கொடுத்ததுன்னா எப்படி அது?
சார் வெளியில் கொடுத்து வளர்க்குறதுனா எப்படின்னா சார், நாமளே வந்து டே ஓல்டு சிக்கா அவங்க பண்ணக்காரங்களுக்கு கொடுத்துருவோம். அவங்கக்கிட்ட வந்து ஒன்லி செட்டு, தண்ணி வைக்கிற தீவன டப்பா அண்டு தீவனம் வைக்கிற டப்பா இது மட்டும்தான் அவங்கக்கிட்ட இருக்குங்க. நாம் மீதி எல்லாமே நாம் ப்ரொவைட் பண்ணுவோம். எப்படின்னா சிக்ஸாக கொடுத்துருவோம், ஒன் டே சிக்காக கொடுத்துருவோம். அதுக்கு ப்ரூடிங் போகிறதுக்கான அடுப்பு கறி இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். தென் அதுக்கு தேவையான மெடிசன் எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். இதை வந்து அவங்க ஒரு மாத காலம், அதாவது 30 நாளைக்கு உள்ள வளர்த்து கொடுத்தாங்கன்னா ஒரு கோழிக்கு 4 ரூபா மேனிக்கு நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோங்க. வெளி ஊரோ வெளி டிஸ்ட்ரிக்கோ பண்ண முடியறது இல்லைங்க. ஏன்னா இங்கே வந்து எங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வியாபாரிங்களுக்கு ஏற்றுறதுக்கு இந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் எங்களால் பண்ண முடியுதுங்க. அதனால் அந்த டைப்பாக பண்ணிகிட்டு இருக்குங்க சார்.
வெளியூருக்கு என்ன சிக்கல் உங்களுக்கு?
வெளியூருன்னும் போது இங்கிருந்து வியாபாரிங்க போய் அங்கேருந்து எடுக்க முடியாது. இப்போ இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகுதுங்க சார். அதனால் போய் வெளியூரில் போய் எடுத்துகிட்டு வர முடியல. அதே மாதிரி ஒரு வியாபாரின்னும் போது ஃபஸ்ட்டு கோழியை போய் பார்க்கணுங்க. பார்க்கறதுக்கு ஒரு டைம் போகணும், பிடிக்கிறதுக்கு ஒரு டைம் போகும்போது எக்ஸ்பென்சிவ் ஓவர் ஆகுதுங்க. அதனால் வெளியூரில் எங்களால் பண்ண முடியறது இல்லைங்க சார். எங்களுக்கு மாதம் இவ்வளோ குவான்டிட்டி தான் எங்களால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்னு எங்களுக்கு ஒரு அளவு இருக்குங்க. மாதம் ஒரு 15,000 குஞ்சுலேருந்து 20,000 குஞ்சு தான் எங்களால் பண்ண முடியும்னா அதை மட்டும் நாங்கள் வெளியில் கொடுத்து ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிறோங்க சார். ஒரு சில கஸ்டமர் வந்து பல்காக ஆர்டர் கொடுப்பாங்க. ஒரு 1000 பீஸ் வந்து 45 நாளில் கொடுங்க, ஒரு 1000 பீஸ் 1 மந்த்தாக கொடுங்க அப்படி கேட்குற என்ன கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட்டோ அது மாதிரி கொடுப்போம். நாங்கள் மேக்ஸிமம் வந்து 1 மந்த்தாக இப்போதைக்கு வரைக்குமே கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட் வந்து ரொம்ப எனக்கு சைஸ் பெருசாக வேணும், இது மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் பண்ணி கொடுக்குறாங்க சார். இப்போ நம்ம கோழி ஐட்டத்தில் எல்லா வெரைட்டியும் பண்ணிட்டு இருக்கோங்க சார். வான்கோழி, கினி கோழி, வாத்து, அசில் கிராஸு, அசில் கிராஸு பெருவடை, சோனாலின்னு போகிற ரகம் நல்லா பண்ணிட்டு இருக்கோம் சார். சோனாலி நல்லா மூவிங் இருக்குது முட்டைக்காண்டி, அந்த ரகம் பண்ணிட்டு இருக்கோம் சார். இதில் வாத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பெக்கின் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம் சார். நாட்டு வாத்து நம்ம பண்ணுறது இல்லைங்க சார். சோனாலி நம்ம அமெரிக்கன் பையமை கோழியும் பங்களாதேஷோட நாட்டுக்கோழி கலப்பன பிரீடுங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்காண்டி பண்ணுற பிரீடுங்க சார். வருஷத்துக்கு ஒரு 220லேருந்து 240 முட்டை கம்பல்சரி இடுங்க சார். அதுக்காண்டி இந்த பிரீடு பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்ம டிட்டோ நம்ம ஊரில் சிறுவடைன்னு சொல்கிறாங்க இல்லைங்க சார், அதே மாதிரி இருக்கும் இந்த பிரீடு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு சிமிலாரிட்டி அதே மாதிரி இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குங்க இந்த பிரீடில். அதனால் இந்த பிரீடு நாங்கள் இப்போ நிறைய லைக் பண்ணி வாங்குறாங்க. முட்டை தேவை அதிகமாக, நாட்டுக்கோழி முட்டை தேவை அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக இந்த பிரீடை வாங்கி நிறைய பேர் முட்டை வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க சார்.
எவ்வளோ முட்டை விடுங்க அதிகபட்சம்?
சார் அதிகபட்சம் வந்து 240 முட்டைங்க சார். குறைஞ்சபட்சம் 220 முட்டைங்க சார். நீங்கள் ஃபீடு எவ்வளோ ரேஷியோ கொடுக்குறன்றதை பொறுத்து தான் சார். கோழிக்கு வந்து 95 கிராம்லேருந்து 100 கிராம், சேவலாக இருந்தால் 100 கிராம் வரைக்குமே கொடுக்கலாம். பொட்டை கோழியாக இருந்தால் 90லேருந்து 95 கிராம் கொடுக்கலாம் சார் ஃபார் டே சார். ஒரு நாள் கோழி குஞ்சு வந்து நான் 45 ரூபா ஃபிக்ஸடாக கொடுத்துட்டு இருக்கேங்க சார். அதே ஒரு மாதம் குஞ்சு 110 ரூபான்னு கொடுக்குறேங்க சார். 45 நாள் குஞ்சு 130 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கேங்க சார். எந்த ஊர்லேருந்து கேட்டாலும் மினிமம் ஒரு குவான்டிட்டி சார் 50 கேட்டால் அனுப்பி விட்றோங்க. டே ஓல்டுனா மினிமம் 100னா வெளியில் அனுப்பி விட்றோங்க சார்.
இப்போ அது கம்மியாக அனுப்புறது இல்லையா?
அது கம்மி எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா சார் டிரான்ஸ்போர்ட் இங்கிருந்து ஒரு லேபர் எடுத்துகிட்டு போயிட்டு பஸ்ஸில் வச்சு விடணும், இல்லை ட்ரெயினில் வச்சு விடணும்னா எங்களுக்கு அந்த குவான்டிட்டி ரொம்ப 20 10 கேட்குறவங்களுக்கு பண்ண முடியாது சார். அட்டை பாக்ஸ் காஸ்ட் இருக்குது, எங்களுக்கு ஃபியூல் காஸ்ட் இருக்குது, அங்கேருந்து வர டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க சார். அதனால் அது மார்ஜின் வைக்க பத்துறது இல்லைங்க சார்.
ஸோ கம்மியாக நேரில் வந்தால் கொடுப்பீங்களா?
லைவாக வந்து எவ்வளோ கேட்டாலும் ஒரே ஒரு கோழி இல்லை பண்ணை வந்து விசிட் பார்க்குறனாலும் நாங்கள் அலோட் பண்ணுறோங்க சார். வந்து பார்த்து கூட நேரில் கூட பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். ஒரு கோழி கேட்டாலும் தராங்க சார் நேரில் வரவங்களுக்கு.
தடுப்பூசி எதுவும் பண்ணி தர முடியாதுல்ல?
இல்லை ஒரு நாள் கோழி குஞ்சு நாங்கள் தடுப்பூசி பண்ணி தான் சாருங்க சார். என்எஸ் ஜெண்டா மேரக்ஸ் அப்படின்னு ஒரு வேக்சின் மிக்சட் பண்ணி 0.3லேருந்து 0.4 ரேஷியோவில் கழுத்தில் வேக்சின் பண்ணி தான் நாங்கள் வெளியிலே அனுப்புவோம், பண்ணைக்கு விடுவோங்க. இல்லை ஏன் இந்த வேக்சின் பண்ணுறோன்னா இது வந்து முட்டையிடும் காலத்தில் வந்து கர்ப்பப்பையில் பிரச்சனை வரக்கூடாது. இன்னொன்று வந்து உடம்புல ஆன்டிபயோட்டிக் இருந்தால் தான் தண்ணி ஏதாவது சளி பிடிக்காம அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணுன்றதுக்காண்டி அந்த ஆன்டிபயோட்டிக் போடுறது தான் சார். இப்போ ஒரு மாதம் குஞ்சுனா 7வது நாள் F1-உம் 14 நாள் ஐபிடியும் 21வது நாள் லெசோடாவும் கொடுத்துட்றாங்க சார். அது போக 45வது நாளைக்கு மேலேனா சிக்கன் பாக்ஸ் இன்ஜெக்ஷனும் பண்ணி கொடுக்குறாங்க
உங்கள்கிட்ட சோனாலி மட்டும்தான் இருக்கா, இல்லை வேறு பிரீடு எதுவும் நாட்டு கோழிகள் இருக்கா?
சார். நிறைய பிரீடு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாட்டுக்கோழியிலே பார்த்தீங்கன்னா கிரிராஜா, கிராமப்பிரியா, அசில் கிராஸ், அசில் கிராஸ் பெருவடை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதை காட்டிலும் இப்போ சோனாலி நல்லா மூவிங் இருக்குங்க. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த பிரீடு இப்போ நம்ம அதிகமாக பேரண்ட் வச்சிருக்கோம் சார். ஒரு சோனாலி கோழி வந்து சேவல் வந்து மேக்ஸிமம் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ, அதாவது 1,800 வரைக்கும், 1,800லேருந்து 2 கிலோ வரைக்கும், அதாவது ஒரு 8 மாத காலத்துக்கு சார். இதே வந்து பொட்டைக்கோழி ஒரு 8 மாத காலத்துக்கு பண்ணீங்கன்னா 1,500 வரைக்கும் வருங்க சார்.
இது எவ்வளோ நாளில் முட்டைக்கு வரும் நம்மளுக்கு?
சார் முட்டை வந்து நீங்கள் கம்பெனி ஃபீடு மட்டும் கொடுத்து வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 120 நாள்லேருந்து 140 நாளைக்குள்ளே முட்டை இட்டுரும் சார். இல்லை நம்ம கொஞ்சம் ஆர்கானிக்காக போகிறோங்க, வெளி மேய்ச்சலில் விட்டு வளர்க்குறோம் அப்படின்னும் போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட 180 நாள் ஆயிரும் சார் முட்டைக்கு வர்றதுக்கு.
ஏன் இந்த வித்தியாசம்னா இந்த கம்பெனி தேவையில கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும் சார். நம்ம வெளிமேய்ச்சல் போகும்போது இந்த கொழுப்பு சத்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. வெளிமேய்ச்சல்னா கோழி நல்லாவே வாக்கிங் போகும், நல்லா சுறுசுறுப்பாக பறக்கும். அதே மாதிரி நிறைய தேவையான கொழுப்பு சத்து கிடைக்காதுங்க. அதனால் அந்த கொழுப்பு உள்ளே வந்து ஏறாதனால சீக்கிரம் பருவத்துக்கு வராதுங்க. நாம் இதே கம்பெனி ஃபீடு கொடுக்கும்போது சீக்கிரம் அந்த கொழுப்பு சத்து போகிறதுனால சீக்கிரம் பருவத்துக்கு வந்து நமக்கு சீக்கிரமாகவே முட்டை ஈல்டு வர ஆரம்பிக்கிறது. இதில் வெளிமேய்ச்சல் போகிறதுனால ஈல்டு வந்து ஒரு மாதம் தள்ளி போகுதுங்க சார். இவ்வளோதான் வித்தியாசம்
இப்போ எவ்வளோ நாளுக்கு முட்டை பருவத்தில் வந்ததுலேருந்து எவ்வளோ நாள் வரைக்கும் முட்டை இடும்?
சார். இப்போ முட்டை பருவத்துலேருந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். நம்ம இந்த ஒரு வருஷம் கால அளவை வச்சு தான் நம்ம 240 முட்டைன்ற ரேஷியோவை சொல்கிறோம். நீங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் கோழியை கொடுத்துறது ரொம்ப நல்லதுங்க சார். ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தாலும் முட்டை வைக்கிங்க, பர்சன்டேஜ் லெவல் கம்மியாகுங்க சார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 100 கோழி வச்சுருக்கீங்க, டெய்லி உங்களுக்கு ஒரு 70 முட்டை கிடைக்குதுன்னா இதே வந்து அந்த ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 55 முட்டை, 50 முட்டை, 40 முட்டை அந்த மாதிரி ரேஷியோவில் வரும். ஸோ நம்ம போடுற ஃபுட்டுக்கு காஸ்ட்டும் அதை கொடுக்குற முட்டையோட காஸ்ட்டும் ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அதனால் அது வேண்டாம்னு நாங்கள் சொல்கிறோங்க சார்.
ஒரு வருஷத்துக்கு மேலே வேண்டாம்.
வேண்டாம், அது நீங்கள் கோழியாக விற்கிறது ரொம்ப நல்லதுங்க. திருப்பி அடுத்த பேட்ச் நீங்கள் புதுசாக பண்ணிக்கலாம்.
அது கோழி விலை போகுமா?
நல்ல மார்க்கெட்டிங் இருக்குங்க சார். நீங்கள் நல்லா நீங்கள் ஓப்பன் பேஸில் வளர்த்தாலும் சரி, ஃபார்மிங் மெத்தடில் நம்ம இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் கொத்திக்கிற பிரச்சனை இல்லை இல்லைங்க சார். இப்போ மற்ற ப்ரீடு இந்த அசில் கிராஸ் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நல்லா கொத்தி அந்த முடி கிடியெல்லாம் போய் சைனிங் ஆகி எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த ப்ரீடில் அந்த கொத்திக்கிற பிரச்சனை இல்லாதனால உங்களுக்கு கோழி நல்லா சைனிங்காகவே இருக்கும். மார்க்கெட்டில் நல்லாவே இன்றைக்கி 300 ரூபா வரைக்குமே கேஜி போயிட்டு தான் இருக்குது சார்.
உயிரடை.
உயிரிடம் வந்து 300 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. நீங்கள் அப்படி உங்களால் ஏதாவது ரொம்ப விற்க முடியாத இதுக்கு பட்சத்தில் யாராவது ஹெல்ப் கேட்டிங்கன்னா கான்டாக்ட் தரேங்க சார்.
இப்போ அந்த உதவி நீங்கள் பண்ணி தரீங்க.
ஆமாங்க சார். நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணவங்க யாராவது விற்க முடியல எனக்கு விற்று கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்களே ஹெல்ப் பண்ணுறோம் சார்.
இப்போ ஒரு நாளுக்கு குஞ்சுலேருந்து அந்த முட்டை வர்ற பருவத்துக்கு வர வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ செலவாகும்?
சார் ஒரு நாள் கோழி குஞ்சு நீங்கள் ஒரு 4 மாதம் நீங்கள் வளர்க்குறீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3.75 கிலோ ஃபீடு தேவைப்படும் சார். 3.75லேருந்து 4 கிலோ வரைக்குமே தேவைப்படும். வளர்க்குறவங்க விதத்தை பொறுத்து மாறுங்க சார். அதே மாதிரி குவான்டிட்டியை பொறுத்தும் ஃபீடு மாறுங்க. இப்போ 4 கிலோன்னும் போது இன்றைக்கி கிலோ வந்து சராசரி வந்து 40 ரூபாயே வச்சுக்கோங்க சார். உங்களுக்கு நாங்கள் 160 ரூபா. கோழியோட காஸ்ட் ஒரு 50 ரூபா, மெடிசின் செலவு ஒரு 10 ரூபா, கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு 250 ரூபா ப்ரொடக்ஷன் காஸ்ட் வரும் சார் ஒரு கோழிக்கு.
முட்டை பருவத்துக்கு வர வரைக்கும்?
ஆமாம், முட்டை பருவத்துக்கு உங்களுக்கு முட்டை இடுற டேட் வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு கோழிக்கு 250 ரூபாயிலேருந்து 260 ரூபா வரும் சார் ஒரு கோழியோட உற்பத்தி செலவு. அதாவது கம்பெனி ஃபீடு மட்டுமே போட்டு வளர்த்தோம்னா.
இப்போ
இதில் ஆமாம், இதில் ப்ளஸ் வந்து நாங்கள் சேர்த்தாது வந்து பண்ண வாடகை ஒன்றும் சேர்த்தலைங்க. அது உங்களுடைய இது. ஒரு மாதத்துக்கு 10 ரூபான்னு கணக்கு போட்டால் கூட 4 மாதத்துக்கு அது ஒரு 40 ரூபா நீங்கள் சேர்த்திக்க வேண்டியதான். சொந்தமாக வளர்க்குறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வாடகை விட்டு வளர்க்குறவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு கோழிக்கு 10 ரூபான்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அது ஒரு 40 ரூபா சேர்ந்துக்குங்க சார்.
இப்படி அந்த மாதிரி இருக்கா என்ன?
அந்த மாதிரியும் பண்ணுறவங்க இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போனால் சம்பளம் வாங்குவீங்களே சார், அதை காஸ்ட்டு அதையும் அதோட காஸ்ட்டு. இப்போ இந்த கோழிக்குன்னு இருக்கும்போது நீங்கள் அதுக்கு ஒரு வேலையை செய்கிறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு ஒரு சம்பளம் வேணும்ல.
அதையும் இந்த கோழியோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் தானே சேர்த்தணும்
சரி, இப்போ ஆரம்பத்தில் வந்து நீங்கள் 2 முறையில் வளர்த்தேன்னு சொன்னீங்களே, அதான் சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க அது?
சார். இப்போ 2 முறை ஃபார்மிங்னா இப்போ நம்மக்கிட்டே வந்து சொந்தமாக 4 பண்ணை இருக்குங்க. இந்த பண்ணையில் நான் விட்ற கோழி நானே வளர்த்து நானே விற்றுக்கிறேங்க. இது ஒரு டைப் ஆப்புங்க. இன்னொரு டைப் ஆப் எப்படின்னா மற்றவங்க ஃபார்மில் போயிட்டு என்னுடைய கோழி குஞ்சை கொடுத்துருவாங்க. ஒரு நாள் கோழி குஞ்சை கொடுத்துட்டு தீவனம் கொடுத்துருவாங்க, மெடிசன் கொடுத்துருவாங்க. அதுக்கான தேவையான வேறு எது தேவையானதோ அது எல்லாமே கொடுத்துட்டு அவங்க அதை வளர்ப்பாங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு 4 ரூபா ஒரு நாள் கோழி குஞ்சாக கொடுத்து அவங்க அந்த ஒரு மாதம் ஒரு 30 நாள் கழித்து நம்மக்கிட்ட ரிட்டர்ன் கொடுக்கும் போது அவங்களுக்கு ஒரு கோழி குஞ்சுக்கு 4 ரூபான்ற காசு போட்டு நாங்கள் அவங்களுக்கு தரணும் சார்.
இப்போ அதுக்கு மேலே வளர்த்துற மாதிரி ஃபார்ம் இருக்கா என்ன?
அதுக்கு மேலேயும் வளர்த்துறாங்க சார். அது கறிக்கு வளர்க்குறதும் இருக்குது. அது கறிக்கு வளர்க்குறது வந்து கிலோவுக்கு 10 ரூபா சார். இப்போ கேஜி இப்போ ஒரு பண்ணையில் வந்து 2000 கோழி 2500 கோழி வளர்க்குறேன்னா 2000 கோழி 2500 கோழி வளர்க்கும் போது கிட்டத்தட்ட 3.5 டன்னு பக்கம் வரும் சார். அந்த 3.5 டன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிலோவுக்கு வந்து 10 ரூபா போட்டு பண்ணக்காரங்களுக்கு தருவோங்க. நல்லா வளர்த்து கொடுத்தாங்கன்னா 15 ரூபா வரைக்கும் தருவோங்க. கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டோட கொஞ்சம் இதாக இதை வளர்க்குறவங்களுக்கு 12 ரூபா 10 ரூபா இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் சார்.
இல்லை, நல்லாங்கிறது எப்படி அது?
சார் நல்லான்னா மார்ட்டாலிட்டி சார். இப்போ நான் ஒரு 2000 உதாரணத்துக்கு ஒரு 1000 கோழி கொடுக்குறேன்னா எனக்கு லாஸ்ட்டில் கொடுக்கும்போது 950 கோழி கொடுக்குறவங்க நல்ல ஃபார்மர் சார். இதே ஒரு 800 கோழி 850 கோழி 700 கோழி கொடுக்குறவங்க எந்த இதுலையும் சேர்த்த முடியாது சார்.
அது உங்களுக்கு நஷ்டமா இல்லை?
ஆமாம், எங்களுக்கு அது நஷ்டம் தான் சார். எங்களுக்கு நம்ம இன்புட் எவ்வளோ கொடுத்து அவுட்புட் எடுக்கிற அளவுக்கு தானே லாபம் வரும் சார். நான் கொடுக்குற குஞ்சு நாளை வர பிரச்சனையும் இருக்குங்க. இல்லை அவங்க பராமரிப்பு சரியாக பார்த்துக்கலாம்னாலையும் ரெண்டு பிரச்சனை. ரெண்டு சைட்லேயுமே அதை நாங்கள் அனலைஸ் பண்ணி பேசுவோம். பண்ணக்காரன் நாங்களும் பேசுவோம். இதுதான் பிரச்சனை இதுதான் பிரச்சனைன்றதை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். இப்போ பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா சார் அவங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் கைட் பண்ணியிருப்போம். தென் வந்து இப்போ புதுசாக வாங்குறவங்களுக்கும் நாங்கள் சொல்லுவோங்க. எப்படின்னா காலையில் 8 மணிக்கு ஒரு கோழிக்கு தண்ணி வைக்கிறோம்னா இதே தான் நம்ம அந்த கோழி ஏற்றுற வரைக்குமே அந்த 8 மணிக்கு தண்ணி கம்பல்சரி ஃபாலோ பண்ணி ஆகணும். அதே மாதிரி 8:30க்கு தீவனம் போகிறோன்னா அந்த 8:30க்கு கம்பல்சரி ஃபாலோ பண்ணி ஆகணும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா இப்போ வந்து உங்களுக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வராது இருக்கும். ஸோ நீங்கள் லேட்டாக தண்ணி வைக்கும் போது தீவனம் வைக்கும் போது என்ன பண்ணால் எல்லாம் சண்டை போட்டு வந்து தண்ணி குடிக்கும், தண்ணி தீவனம் சாப்பிடும். அப்போ என்ன ஆகும்னா டேமேஜ் ஆகும். 1-2 வீக்ஸாக இருக்கும், 1-2 வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும். அப்போ என்னன்னா இந்த கூட்டத்தில் நெரிசல் பட்டு சாவ ஆரம்பிக்கும். ஸோ இது கண்டினியூவாக இதே மாதிரி அவங்க டிலே பண்ணி டிலே பண்ணி போட போட உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இன்னொன்று வந்து கரெக்டாக ஃபார்மிங் வந்து நம்ம சைடில் படுதா கட்டியிருப்பாங்க சார். அது வந்து ரொம்ப வெயில் அடிச்சிச்சானா உங்களுக்கு அந்த படுதா தூக்கி விடணும். ரொம்ப குளிர் அடிச்சு ரொம்ப பனி குளிருது அது மாதிரி மழை வர மாதிரினா அந்த படுதா கரெக்டாக இறக்கி விடணும். அந்த ஏர் சர்க்குலேஷனை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதே மாதிரி மெடிசன் டேட்டில் கரெக்டாக இப்போ 7வது நாள்னா அந்த 7வது நாள் மெடிசன் வச்சே ஆகணும். 14வது நாள்னா 14 நாள் மெடிசன் வச்சே ஆகணும். சில பண்ணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டைமிங்கை மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனாலையும் கம்ப்ளைண்ட் வருங்க சார். அதே மாதிரி ஃபீடு வந்து இப்போ ஒரே கம்பெனி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு கம்பெனி, நீங்கள் நான் பிராண்ட் நேம் சொல்ல விரும்பல, நீங்கள் எந்த கம்பெனி ஃபீடு வச்சாலுமே அந்த கம்பெனியே லாஸ்ட் வரைக்கும் மெயின்டைன் பண்ணணுங்க. இப்போ கம்பெனி ஃபீடும் பார்த்தீங்கன்னா ரேஷியோ மாறும். சோயாவோட கண்டென்ட் மாறும், மெடிசனோட கண்டென்ட் மாறும், மக்காச்சோள கண்டென்ட் மாறும். ஸோ இது மாதிரி மாறும்போது டைஜஷனுக்கு வந்து கோழிக்கு வந்து நிறைய பிரச்சனை வரும். ஸோ அதையும் நீங்கள் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதில்லைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா தரையில் வந்து அந்த பொட்டு போடுவோங்க. அந்த பொட்டு வந்து வாரத்துக்கு 2 நாள் கிளறி விடணுங்க, ரிப்பீட் பண்ணி விடணும். சில பேர் கிளறாமல் அப்படியே விட்டாங்கன்னா அட்டை மாதிரி ஆகிட்டு அது எச்சத்தை மேலே அந்த கோழி படுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அதனாலையும் டிசீஸ் வரும். அதே மாதிரி மெயினாக வந்து சார் என்னன்னா இந்த தண்ணி வைக்கிற டப்பா இருக்கு இல்லைங்க, அது வந்து டெய்லி வாஷ் பண்ணணும். நிறைய பேர் அது பண்ணுறதே கிடையாது. வாரத்துக்கு ஒரு வாட்டி, மாதத்துக்கு ஒரு வாட்டி வாஷ் பண்ணாங்க. அது என்ன பண்ணணும்னா அந்த தண்ணி வைக்கிற டப்பாவில் ஒரு பாசம் மாதிரி வந்து அடைய ஆரம்பிக்குங்க. நம்ம தண்ணி வந்து தேக்கத்தில் இருந்து அந்த பழைய தண்ணி இருந்துங்கன்னா அந்த பாசம் மாதிரி படுங்களா, அந்த படிய ஆரம்பிக்கும். அந்த பாசியத்தை வந்து கோழி வயிற்றுக்குள்ளே தொண்டைக்குள்ளே போனாவே உடனே இன்ஃபெக்ஷன் ஆயிரும். உங்களுக்கு அந்த உடனே உங்களுக்கு அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது 2 நாள் 3 நாள் கண்டுக்காத விட்டாங்கன்னா வெள்ளை கழிச்சலும் வந்துருங்க. அந்த வெள்ளை கழிச்சலும் அப்படியே முத்த விட்டோம்னா கோழி வந்து உங்களுக்கு சாப்பாடு தீனி எடுக்காமல் இறக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டப்பா ரெகுலராக டெய்லி எடுத்து நார் போட்டு சுத்தமாக கழுவிட்டு தான் புது தண்ணி வைக்கணும். அதே மாதிரி தண்ணி வந்து டெய்லி கம்பல்சரி மாற்றியே ஆகணும் சார். இன்றைக்கி 24 ஹவர்ஸ்னால் 24 ஹவர்ஸ். அதுவும் நான் மோஸ்ட்லி நைட்டு தண்ணி இருக்கவே கூடாதுங்க. இன்னொருத்தர் என்ன சில பேர் பண்ணுற தப்பு என்னன்னா அந்த லைட்டு போட்டு விட்ருவாங்க நைட்டில், வெளிச்சமாக இருக்கட்டும்னு. வெளிச்சமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா கோழி நடந்துகிட்டே இருக்கும், வாக்கிங்லேயே இருக்கும். ஸோ உங்களுக்கு ரெஸ்ட்டே இருக்காது அந்த கோழிங்களுக்கு. ரெஸ்ட் இல்லாத கோழி என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வரதான் செய்யும். கோழியை பொறுத்த வரைக்கும் 6 மணிக்கு மேலே உங்களுக்கு பண்ணையில் இருக்கிற லைட்டு கீட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி டப்பா தீவன டப்பா எடுத்து ஓரம் வச்சுட்டு நீங்கள் இப்போ திருப்பி காலையில் வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி டப்பாவும் தீவன டப்பாவும் சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் போடும் பட்சத்தில் எந்த ப்ராப்ளமும் வராதுங்க.
வான்கோழிங்களுக்கும் இந்த மாதிரி தடுப்பூசி உண்டா?
ஆமாங்க சார், எல்லா கோழிகளுக்குமே இது மாதிரி தடுப்பூசி பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம்னா உங்களுக்கு கோழி போகிற இடத்துலையாவது இடம் மாறினாலும் எந்த பிரச்சனையும் வராதுங்க சார். வான்கோழிக்கு இதோட ரொம்ப சென்சிட்டிவாக பார்த்துக்கணும் சார். இப்போ கோழி கூட ஓரளவுக்கு உங்களுக்கு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் தெரியும். வான்கோழி ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ இன்னும் சென்சிட்டிவாக தான் பார்த்துக்கணும் அது.
இப்போ வான்கோழியும் இப்போ எவ்வளோ நாளில் வந்து நம்மளுக்கு சேல்ஸுக்கு பண்ணலாம்?
சார் வான்கோழி நீங்கள் கறிக்குன்னு பண்ணீங்கன்னா 10 மாதம் எடுத்துக்கலாம் சார். 10 மாதத்தில் பண்ணீங்கன்னா நல்ல வெயிட் கெயின் வரும். ஒரு சேவல் வந்து பார்த்தீங்கன்னா 10 மாதம் எடுத்துக்கினீங்கன்னா கிட்டத்தட்ட 7 கிலோலேருந்து 8 கிலோ ரீச் ஆயிரும். பொட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா 4 கிலோ வரைக்குமே ரீச் ஆயிரும் 10 மாதத்தில். ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு கறியாக கொடுத்தோம்னா நல்ல ரேட்டு இருக்குங்க. இதே வந்து நம்ம முட்டைக்குன்னு வரும்போது 7 மாதம் சார், 6 to 7 மாதம் ஆயிருங்க முட்டைக்கு வர்றதுக்கு. இப்போ வான்கோழி கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தீவனம், அதாவது ஒரு கோழி, ஒரு பொட்டைக்கோழியோட உற்பத்தி காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 950 ரூபாயிலிருந்து 1200 ரூபா வரைக்கும் செலவாகும் சார்.
10 மாதத்துலையா?
10 மாதத்தில். 10 மாதம் கிடையாது, முட்டையிட பருவத்துக்கு, அதாவது 7 மாதம்
எவ்வளோ நாள் அது? இப்போ 7 மாதத்துக்கு ஒரு 1100 ரூபா வந்துடுது சொல்கிறீங்க.
1200 ரூபா வரைக்குமே நீங்கள் கம்பெனி ஃபீடு மட்டும் கால்குலேஷன் பண்ணி போனீங்கன்னா இந்த காஸ்ட் வந்துடுங்க சார்.
இப்போ நம்ம அது வந்து நம்ம முட்டையை சேல்ஸ் பண்ணால் லாபம் உண்டா?
சார் வான்கோழி முட்டை மோஸ்ட்லி யாரும் சேல்ஸ் பண்ண மாட்டாங்க சார். பண்ணாங்கன்னா யாருக்குமே ப்ராஃபிட் கிடையாது, அது யூஸும் கிடையாது. யாரும் வான்கோழி முட்டை வந்து நம்ம ஃப்ரையோ எக்கோ அது மாதிரி சாப்பிட்றது கிடையாதுங்க. இது வந்து ஒன்லி சிக்ஸாக தான் சேல்ஸ் பண்ணால் நல்லா ப்ராஃபிட் சார்.
இப்போ கறிக்காக வந்து வளர்த்தி வைக்கிறவங்க இருக்காங்களா?
ஆமாம், கறிக்காண்டி வந்து கிறிஸ்மஸ்ஸு, தீபாவளி, நியூ இயர், பொங்கல் இந்த 4 சீசன்லேயும் வான்கோழி எப்பயுமே மூவிங் சார். வருஷம் வருஷம் இந்த 4 சீசனுக்கு மட்டுமே பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு பெங்களூர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், கேரளா மார்க்கெட் வான்கோழி நல்லாயிருக்கும் சார். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயும் நல்லா பிரபலம் ஆகிட்டு வருதுங்க சார்.
இப்போ நீங்கள் வந்து வான்கோழி குஞ்சாக தான் கொடுக்குறீங்க
ஆமாங்க சார், நான் ஒரு நாள் கோழி குஞ்சா தரேங்க. ஒரு மாதம், 45 நாள், 2 மாதம் வரைக்கும் தரேங்க சார்.
வான்கோழிலையுமே?
வான்கோழிலையும் தரேங்க சார். இப்போ ஒரு மாதம் கோழி குஞ்சு இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா 230 கொடுக்குறேங்க. 45 நாள் கோழி குஞ்சு 250 கொடுக்குறேங்க. இதே வந்து 2 மாதம் கோழி குஞ்சு 270 கொடுக்குறேங்க.
வாத்து
வாத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே ஓல்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுக்குற ரேட்டு 55 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. இதே வந்து ஒரு 10 நாள் வாத்து, 12 நாள் வாத்துனா 90 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ஒரு இப்போ 15 நாள் வாத்துனா 110 ரூபாய்க்கு. அதிகபட்சம் வாத்து வந்து 15 நாள்லேயே கொடுத்துருவோங்க. 15 நாள்லேயே கிட்டத்தட்ட 300 கிராம், 350 கிராம் வெயிட் ரீச் ஆயிரும். அப்பா வந்து கோழி வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காரு. நான் படிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐடி, டிப்ளமோ அண்ட் பிஇ மூணுமே பண்ணியிருக்கேன் சார். நான் வந்து ஒர்க் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்க சார். சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஆஃப்டர் கோவிட்டில் என்னால் நான் ஊருக்கு வந்தாலும் ரிட்டன் போக முடியலைங்க. ஸோ அப்போ பார்த்தது தான் அப்பா கிட்ட இருந்து இது எப்படி பண்ணணும் என்னன்னு கேட்டுக்கிட்டு இப்போ அப்பா கோழி பண்ணை பண்ணுறதை நிறுத்தி ஸ்டாப் பண்ணிட்டார். அவர்கிட்ட இருந்து நான் எடுத்து இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
இல்லை, அப்பா என்ன மாதிரி பண்ணார் கோழி பிஸ்னஸ்?
அப்பா வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருந்தார் சார். எப்படின்னா இந்த பைக்கில் கட்டி ஊர் ஊராக சேல்ஸ் பண்ணுறது, சைக்கிளில் அந்த காலத்துலேயே வந்து இந்த சைக்கிளில் வியாபாரம் பண்ணுவாங்க இல்லைங்க சார். கிட்டத்தட்ட ஒரு நான் சொல்கிறது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிளில் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தார். ஸோ அவரோட கைடன்ஸில் இப்போ நாம் வந்து இப்போ ஆன்லைனில் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். இப்போ நான் பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனில். ஆன்லைன் மீன்ஸ் இப்போ எனக்கு கஸ்டமர் வந்து ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க, அவங்களுக்கு சப்ளை பண்ணுறேன். இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இதை போகிற கார்ப்பரேட் கம்பெனிங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கேங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஊரில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு 20 கோழி தேவைப்படுது, இல்லை ஒரு 50 கோழி தேவைப்படுதுன்னா எனக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வித்தின் 5 நாளில் இல்லைன்னா 3 நாளில் உங்களுக்கு டெலிவரி. உங்கள் ஊருக்கு பஸ் வசதி இருந்தால் பஸ்ஸில் பண்ணி தருவோம், ட்ரெயினில் இருந்தால் ட்ரெயினில் பண்ணி கொடுத்துருவோம். இது மட்டும்தான் சார் ப்ரொடக்ஷன். தென் வந்து பர்ஃபெக்டாக வந்து சேஃப்டியாக நம்ம அனுப்பி விடுவோங்க.
நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப அப்பா பண்ணிக்கிட்டு இருந்தா சொன்னீங்க, அப்பா வந்து சைக்கிளில் போய் பண்ணிட்டு இருந்தான்னு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
அப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப எந்த ஸ்டேஜில் ஆரம்பிச்சீங்க? எவ்வளோ கோழி போட்டீங்க? எப்படி ஃபஸ்ட் நீங்கள் வந்து குஞ்சா வாங்கி விட்டீங்களா? இல்லை என்ன சிரமப்பட்டீங்க? அதில் என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருந்துச்சு? அப்பாவுக்கு அப்புறம் நீங்கள் தொழிலுக்கு வந்தீங்க, அப்பா நஷ்டப்பட்டு இருந்தாரா அந்த தொழிலில்? இல்லை நீங்கள் வந்து அதில் டெவலப் பண்ணீங்களா? எப்படி அதை நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப என்ன ஸ்டேஜில் ஆரம்பிச்சீங்க?
இல்லைங்க சார், நான் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சேன்னா ஃபஸ்ட்டு வேறு ஆளுக்கிட்ட இருந்து வாங்கி தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 6 மாத காலமாக அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து கஸ்டமருக்கு வந்து காஸ்ட் அது மாதிரி வாங்கி கொடுக்கும்போது என்னன்னா காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆச்சுங்க. ஸோ அப்போ தான் ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணேன். இப்போ அப்பா வந்து பண்ணும்போது வந்து சைக்கிளில் வருமானம் பெரிய ப்ராஃபிட் ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. அவர் ஜென்ரேஷனில் அதிகபட்சம் ஒரு வாரம்னா 300 ரூபா தான் சம்பாதிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அவரால் இப்போ வந்து சைக்கிள் மிதிக்க முடியல, வண்டி ஓட்ட முடியல, லாங் ட்ராவலிங்லேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் வண்டியில் போய் விற்கிற அளவுக்கு அவருக்கு இப்போ ஸ்ட்ரென்த் இல்லை. ஸோ அதனால் நாம் என்ன பண்ணோம், நாங்களே பண்ணலாம் அப்படின்ற அப்பா கிட்ட ஒன்லி அவர் எப்படி வளர்க்கணும், என்ன இது மாதிரி பண்ணணுன்ற ஐடியா மட்டும் கொடுத்தாருங்க. நான் ஃபஸ்ட்டு வாங்கி ஒரு 6 மாதமாக வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். எனக்கு கஸ்டமர்கிட்ட ரேட் அதிகமாக வைக்கிற மாதிரி தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஓன் ப்ரொடக்ஷனே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓன் ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது வந்து 5000 கோழியில் ஸ்டார்ட் பண்ணுங்க சார். 5000 கோழியில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி கிட்டத்தட்ட மாதம் ஒரு 25,000 கோழி வரைக்கும் சேல் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க சார். தாய்க்கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1300 கோழியில் ஸ்டார்ட் பண்ணுங்க சார். மொத்த பண்ணையோட சொல்கிறோம், 1 day 1 month 45 days அளவில் வந்து நம்ம ஒரு 5000 கோழியில் ஸ்டார்ட் பண்ணோங்க. இப்போ தாய்க்கோழி சோனாலி மட்டும் ஒரு 1200 சோனாலி இருக்குங்க. வான்கோழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 700 வான்கோழி இருக்குங்க. வாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 800 வாத்து இருக்குங்க சார். நான் ஃபஸ்ட்டு பண்ணும்போது வந்து எந்த ஒரு ஊருக்கு என்னென்ன பஸ்ஸு டைமிங்கு அது மாதிரி டீட்டெயிலாம் எதுவுமே தெரியாதுங்க. இப்போ நிறைய பேர் புக் பண்ணிடுவாங்க, எப்படி அனுப்பணும்னு கூட எனக்கு தெரியவே தெரியாதுங்க இதை பற்றி. ஸோ அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை பாக்ஸ் இந்த பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகை கடையில் கிடைக்கிற அட்டை பாக்ஸ்லேயே பேக் பண்ணி அனுப்பிடுவேன். அது அனுப்பும் போது என்ன ஆகும்னா டெத் ஆகி போயிடுவாங்க. பஸ்ஸில் போய் அவங்களுக்கு கஸ்டமருக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே டெத் ஆயிரும். இல்லை அவங்ககிட்ட போயிட்டு இப்போ ஒரு 50 கோழி போட்டோம்னா உதாரணத்துக்கு ஒரு 25 கோழி டெத் ஆயிரும், 20 கோழி தான் போய் சேரும். ஸோ இது கண்டே பிடிக்க முடியலைங்க. இது எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணுன்ற ஒரு இதுவே வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ரொம்ப சிரமமாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி பகலில் எடுத்துகிட்டு போய் போட்டுருவாங்க, நைட்டில் தான் கோழி போடணுன்னே தெரியாது, பகல்லே எடுத்துகிட்டு போய் வச்சிருவோம். இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேர்த்து ஒழுகி அப்படியே கோழி காத்தோட்டம் இல்லாமல் இறந்துரும். ஸோ இதை நம்ம இதெல்லாம் பண்ணுவோம், இதை எப்படி மாற்றணுன்றதுக்காண்டி நம்மளுடைய ஓன் இந்த சைஸுக்கு பாக்ஸுக்கு இவ்வளோ ஏர் சர்க்குலேஷன் விடணுன்ற மாதிரி நம்ம பாக்ஸை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் சார். அந்த பாக்ஸை வந்து நம்ம ஆர்டர் கொடுத்து நம்ம கம்பெனி சைஸுக்கே சொல்லி ஆர்டர் கொடுத்து அதில் வந்து இந்த பாக்ஸுக்கு இவ்வளோ தான் கோழி போடணும், ஒன்லி நைட் ட்ராவல் மட்டும்தான் பண்ணணும், பகலில் அதிகபட்சம் பண்ணக்கூடாது அப்படின்றத இதை கற்றுக்கிறதுக்கே எனக்கு 1.5 வருஷம் ஆயிடுச்சிங்க சார். இப்போ நம்ம எந்த இதுக்கு அனுப்பினாலும் எந்த டேமேஜும் எதுவுமே வராதுங்க சார். அந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம பர்ஃபெக்டாக இது பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான 500க்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க.